வந்தேனே, உன்மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே.
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, உம்மேலே ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் ஏனோ வாடிடலாச்சு. என்னோட பாட்டு சத்தம் கேளு பெண்ணே பின்னால, எப்போதும் உன்னை பத்தி பாட போறேன் தன்னால. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. மூன்றாம் பிறைய போல வாழும் நெத்தி பொட்டோட நானும் கலந்திருக்க வேணும் அந்த பாட்டோட.
மூணாம் வீரை எப்போல வாழும் நெத்தி பொட்டோடு நானும் கலந்து இருக்க வேணும் இந்த பாட்டோடு.
கருத்தது மேகம் தளமுடிதானோ, கருத்தது இந்த பொன்விழிதானோ. முள்ளப்பூ காற்று பட்டம் பேசி பேசி தீராது, உன் பாட்டுக்காரன் பாட்டு உன்னை விட்டு போகாது.
செண்பகமே செண்பகமே
தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தால் சம்மதமே.
தனமே
லா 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 லா. நீ இன்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என்று சொன்னான், செத்தாலும் அது எங்கூடதான்னு சொன்னான்.
சரி, சரி,
இந்த சண்டாளியை நம்பி எல்லாத்தையும் விட்டுட்டு இப்பதான் உலகம்னு தேடி வந்தேனையா.
ஆ சரி,
இவ ஊருக்கு ஒயிலாட்டமிழ் ஆட போயிருந்தையா, சிலம்பாட்டமிழ் ஆட போயிருந்தேன்.
ஆமா, சரி.
ஆனா நான் தான் வந்திருக்கேன்னு தெரிஞ்சு கூட இந்த சண்டாளி என்ன பார்க்க வரலையே.
ஐயா, எப்படியா மறக்க முடியும்?
என்னை மறந்திருப்பாளா? இந்த வெள்ளைச்சாமி நினைவு இல்லாம இருப்பாளா?
எப்படி இருக்க முடியும்?
உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா என் வெள்ளையம்மா தேடி வருவாய்யா.
ஆமா, மதுரை மீனாட்சி கோயில் சக்தி.
அந்த ஒரு நம்பிக்கையோடு நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பார்க்கலாம், நே வருவதில் பார்க்கலாம்.
ஆ ஆமாண்ணே, அப்படியே ஆகட்டும்.
புறப்படு போகட்டும்.
அப்படியே. இயல வந்த திருடா உன் வீர் என்ன குருடா,
இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இரவில் வந்த திருடா நீ யாரடா கூறடா, இத்தனை எட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, இத்தனை எட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, எப்படி வந்தாயடா, டா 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 டா, யாரா நீ டேய்?
ம் தாண்டி வெங்கை மாத கேளடி
இரவு வந்தது நான் தாண்டி பைக்கில் மாத கேளடி.
இரவில் வந்த பிறந்தாண்டி மைங்கிலி மாத ஏழடி, பகலில் பொண்ண தேடி வந்த மைங்கிலி மாத ஏழடி, பகலில் பொண்ண தேடி வந்த மைங்கிலி மாத கேள.
ஏய், யார் நீ முதல்ல? எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ பூந்த மாதிரி பூந்தது இல்லாம என்னையவே வாடி போடுங்க கேட்கிறியா?
அப்ப நாய்ங்கிற
உனக்கு உடம்புல எவ்வளவு கொழுப்பு இருந்தா, எவ்வளவு தென்னாவட்டு இருந்தா என்னையவே வாடி போடுங்க கேட்பேன்.
ம் ஏமா
யார் நீ முதல்ல? எதுக்கு வந்த, ஏன் வந்த, ஏன் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திருட மாதிரி எதுக்கு வந்த, யார் நீ முதல்ல?
நான் சண்டைக்கு வந்தேனா?
ஆ
செவனே நான் பாட்டில் நின்னுக்கிட்டு இருந்தேன். ஏ பெட்டிக்காரரு,
ஆ
வாங்க.
இரவு நேரத்தில் ஏன்டா வந்த, எதுக்குடா வந்த, எப்படிடா வந்த, திருட்டு பயலேன்னு அந்த புள்ள கேட்குதே.
அம்மா அம்மா தெரியாம ஆமா கேக்குது ஐயா.
ஏய்யா, பகல் நேரத்தில் வர முடிஞ்சது வந்திருக்க மாட்டோமா?
ஆமா ஏம்மா காரணம்.
என்னய்யா ஏதாவது சூழ்நிலை காரணம், ஊரில் வயலாட்டம் ஆடிக்கிட்டு இருந்தான், பகல் நேரத்தில் பார்க்க முடியலன்னு இரவு நேரத்தில் வந்தான்.
ஆமா வேட்டையாடுறதா ஒயிலாட்டத்துக்கு போகிறதா வந்திருப்போம்.
இரவு நேரத்தில் வந்திருக்கிறோம். வந்ததுனால திருட்டு பையனை கேட்டால் அது நியாயமா ஐயா? நான் திருடனா ஐயா?
நியாயமே இல்லையா?
இங்க பாருங்க, வாடா போடான்னு கேட்கிறேன்னா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
இல்லையா?
ஏன்?
இவ்வளவு பெரிய அரண்மனையில இத்தனை கட்டுக்காவலை மீறி ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்கிற இடத்துக்கு வந்தா எந்த பெண்ணா இருந்தாலும் மனசுல பயம் இருந்தாலும் தைரியத்தோட அதை வழி வெளிக்காட்டிக்காம யாரா நீ, எதுக்குடா வந்த, ஏன்டா வந்த, டேய் எதுக்குடா வந்த அப்படின்னு கேட்கிறேன்னா
ம் ம் ஆ
ஆமா
தெரியாம என்ன
அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
தன்மானத்தை காப்பாத்திக்காக வேண்டி ஒரு பெண் கேட்பா, இது வாஸ்தவம் தாங்க.
உண்மை? ஆமா.
ஆனா ஏன் இடத்துல வந்து ஏன் என்னையவே வாடி போடிங்க கேட்கிறிய, உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா அந்த வார்த்தை கேட்பேன்.
ஏமா அப்படி பொய்யா சொல்ற?
என்ன போய் சொல்றேன்?
நீ தான் என்னை கேட்டா ஏன்டா வந்த, எதுக்குடா வந்தேன்னா.
ஆமா கேட்டேன்.
ஆனா ஒரு வார்த்தை உன்னை பத்தி நான் வாடி போடின்னு தவறா பேசியிருப்பேன்
ஏங்க அப்படி அபாண்டமா போய் சொல்றீங்க?
நானா?
இப்ப தானங்க சொன்னீங்க இரவில் வந்தது நான் தாண்டி பைங்கிலி மாதே கேளடி அப்படின்னீங்களா, அதுக்கு என்னங்க அர்த்தம்?
ஆமா
இரவு நேரத்துல சவரை தாண்டி வந்தேன்னு சொன்னம்மா.
அப்படியா?
வாச கதவு சாத்தி இருக்குது, எப்படி உள்ள வர முடியும்?
ஆ,
அதுக்கு தான் செவரு தாண்டி வந்ததுக்குத்தான் நான் தாண்டி நான் தாண்டின்னு சொன்னேன்.
செவரை தாண்டி வந்தேன் அப்படின்றத அப்படி சொல்லியிருக்கீங்க, அப்படித்தானே சொல்ல வரீங்க?
ஆமா.
இங்க பாருங்க, எனக்கு அண்ணன்மார்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க.
ஆ சரி, ஏன் என்ன பண்ணிடுவாங்க?
ஏழு பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்கவே, வெட்டி ஏழு ஊரா போட்டுருவாங்க. உடம்புல உசுறு இருக்கும்,
ம்
ஆமா
ஆனா ஒண்ணுக்கும் ஒண்ணுத்துக்கு உதவாம பண்ணிடுவாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஆ
அவ்வளவு மோசமான ஆளுங்க எங்க அண்ணன்மார்கள், பாத்துக்கோங்க.
உங்க அண்ணிங்க அடா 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 அடா, உங்க அண்ணிங்க ஏழு பேர் வந்தாலும் சரி, என்னை கட்டி வச்சு அடிச்சாலும் சரி, நான் அடிபட்டாலும் பிடிபடாத ஆளுமா,
ஆ ஆ அப்படியா?
ஆமா.
அப்ப இன்னைக்கு அண்ணன்மார் அவ்வளவு தைரியம் இருக்கா?
எப்படியோ தப்பிச்சிருவேன். ஆ
அண்ணன்மார்களை தேவையில்லை, என் கையாலே அடிபட்டு சாக போறீங்க, நல்லா தெரிஞ்சு போச்சு.
நான் கழுவுற மீன் நழுவுற மீன் ஆட்டம்.
அப்படியா?
ஆ எப்படியோ நழுவிடுவேன்.
அவ்வளோ தைரியமான ஆளா? இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
சரி
எதுக்கு வந்தீங்க, ஏன் வந்தீங்க, உங்க பேர் என்ன, ஊர் என்னன்றதை தெல்ல தெளிவா சொல்லிப்புட்டு வந்த வழியாவே சீக்கிரமா போயிருங்க.
சொல்லிட்டு
உசுறு மேல ஆசை வருந்தா சொல்லிப்புட்டு.
அப்ப அந்த புள்ள அம்பட்டை மறந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமையா.
தங்கராசு நினப்புள்ள அப்ப நினைவு உண்டாக்கணும்.
சின்ன வயசுல பார்த்தது. ஆமா உண்டாக்கணும்.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
ஆடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
நீ ரொம்ப விபரமான வெள்ளையம்மா,
நீ விபரமான வெள்ளையம்மா,
இந்த வெள்ளச்சாமிய பார்த்ததுண்டோ,
இந்த வெள்ளச்சாமிய பார்த்ததுண்டோ,
இவ வீர கதை கேட்டதுண்டா,
இவன் வீரக்கதை கேட்டதுண்டா,
நமக்கு ஒரு மகன் பிறப்பா.
உங்களுக்கு ஒரு மகன் பிறப்பான்.
திருத்தம் பெட்டிக்காரு நல்ல மனுஷையா, இல்லைன்னா நிறைய பேர் ஏங்க எனக்கு ஐயா அடிச்சு நடக்கிற ஐயா சண்டாளுங்க.
ம் சரி. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அடி எங்கதைய சொல்லி வை,
ஏன் கதைய சொல்லி வை,
அவன் புலியாக மாறிடுவான்.
செட்டியபட்டி பூலகத்தை ஆண்டிடுவான். வேணாமா அப்படி சொல்லு.
ஜக்கம்பட்டியா
சரி.
சக்கம்பட்டி பூலகத்தை அண்டிடுவான்.
ஏய்
கண்ணானது சத்திய கள்ளர் மகன் வெட்டெடுத்த களத்ததோரு வெள்ளச்சாமினி.
ஏய் கண்ணான தேசத்தில கள்ள கூடி பெத்தெடுத்த கணத்தை கூடி வெள்ளச்சாமிடி
ஈசங்கத்தி மீச வச்சு பாசத்தை இளஞ்சில் வச்சு பாபி மகம் பொறந்த வண்டி.
வண்டி.
ஓமானத்துக்கு அங்காவக்காரே, ஓமானத்துக்கு அங்காவக்காரே, சிலம்பாட்ட ஆட்டம் ஆட வேட்டக்காரண்டியே கண்ணால
ஆமா ஆமா, ஓஹோ ஓஹோ, ஆமா ஆமா. ஏய் கண்ணான கண்ணான தேசத்தில கள்ள கூடி பெத்தெடுத்த கண சாமிடி.
கலத்ததோரு வெள்ளச்சாமிடி. அப்படிப்பட்டண்ணா நானும் வெள்ளியமலை எந்த வயசுல விரும்பணும் தெரியுமா?
ஆமா, கண்டிப்பா.
அஞ்சு வயசு பிஞ்சு மனசில் ஆசை வச்ச வண்டி, உண்மையில ஆசை வச்ச வண்டி.
அஞ்சு வயசு பிஞ்சு மனசுல ஆசை பச்ச வண்டி வெள்ளையம்மா ஆசை பச்ச வண்டி.
அரு நாடி வந்தா பயிர கூட பழைய பப்ப வண்டி. உன்னச்சு மனசில பல கோட்டை கட்டி நண்டி,
உன்னை நினைச்சு மனசுல பல கோட்டை கட்டு நண்டி.
உன்ன நினைச்சு மனசில பல கோட்டை கட்டி நண்டி. மதுரை மார்க்கெட்டிலேயே மனச பறி கொடுத்த நடி.
ஏய்
கண்ணானத சத்தியிலே வைகையாற்று சீமையிலே வரி புலி புறந்த வண்டி. இல்லைங்கம்மா, சின்ன வயசுல அந்த வெள்ளமலை காட்டுல நான் வேட்டைக்கு வரும் நேரம் எல்லாம் அந்த வண்டி புளிய மரத்துக்கு நீ ஆடு பொட்டி வருவேன்.
ஆமா.
உன்னைக்கு நான் பார்த்தேன், என்ன நீ பார்த்த? ஒருவருக்கு ஒரு பார்த்துக்கிட்ட இடத்துலயே மனசார விரும்பணுமே. அந்த ஜக்கம்பட்டிக்காரன் தான் நான். என்னை வா உனக்கு அடையாளம் தெரியல இல்லையம்மா?
வெள்ளச்சாமி, உங்களை எனக்கு முன்பே தெரியும்.
அடடே, ஓ
எப்ப தெரியுமா?
எப்படி?
எங்கள் ஊர் முத்தாலம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக சிலம்பாட்டம் வணங்கி ஆட வந்தீங்கல்ல, அப்பவே நான் உங்களை மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, அதுடியா?
இருந்தாலும் நீங்களும் என் மேல பாசம் வச்சிருக்கீங்களா, என்ன மறக்காம இருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சின்ன சோதனை பண்ணி பார்த்தேங்க.
சோதனையா?
ஆமா.
உன்னைய மறந்திருந்த நானா தேடி வந்திருப்பனா? இல்ல உசிர் போனாலும் பரவாயில்லன்னு தான் வீட்டுக்குள்ள வர முடியுமா?
அப்படியா? உண்மைதாங்க. இருந்தாலும் என் வெள்ளச்சாமி தானான்னு எனக்கு இன்னமும் சிறு சந்தேகம் இருக்குது. ஏன்னா என் வெள்ளச்சாமியா இருந்தா நான் சின்னஞ்சிறு வயசுல ஆசைப்பட்டு கேட்ட அனைத்து பொருளும் வாங்கி கொடுத்தாரு.
என்னம்மா? சரி,
அதே மாதிரி என் வெள்ளச்சாமியா இருந்தா வாங்கிட்டு வந்திருக்கணும்.
ம்,
நீங்க பார்த்தா வீசின கை வெறுங்கையுமா வந்திருக்கீங்களே, எனக்காக எதுவுமே வாங்கிட்டு வரலையா?
என்ன பிள்ளையுமா அப்படி நினைச்சிட்டேன்?
ஆ,
உனக்காக எதுவும் வாங்கிட்டு வராம வருவனா?
அப்படியா?
மூட்டை கட்டி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஐயா
என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க எடுத்து சொல்லுங்க பார்க்கலாம்.
வண்ண முகநத்திக்குத்தா வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
ஓ வண்ண முகடத்துக்குத்தா வெள்ளையம்மா, ஒரு வட்ட பொட்டு வாங்கி வந்த வெள்ளையம்மா.
ஆஹா, உங்காதோரம் அங்கிடத்தா வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்க காதோர தொங்கிடத்தா வெள்ளையம்மா, ஒரு கருகமணி வாங்கி வந்த வெள்ளையம்மா.
உங்க தீ உருவத்துக்கு வெள்ளையம்மா, நான் கண்ணும் மையும் வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
உங்க கத்தி பிரிவத்துக்கு வெள்ளையம்மா, ஒரு கண்ணு மைய வாங்கி வந்த வெள்ளையம்மா.
மேனி மனம் மணக்க வெள்ளையம்மா, நான் ஜவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
மேனி பல பழக்கு வெள்ளையம்மா, ஒரு ஜவ்வாது வாங்கி வந்த வெள்ளையம்மா.
அடி அஞ்சு மஞ்சாரக்கும் வந்த வெள்ளையம்மா, நீ அழகு கண்ணி குளிக்கும் வந்த வெள்ளையம்மா.
ஆமா, ஆடி அஞ்சு மஞ்ச அரைக்கு மஞ்ச வெள்ளையம்மா, அழகு கண்ணை குளிக்கு மஞ்ச வெள்ளையம்மா.
ஆஹா, நாம மனம் போல வாழ்ந்திடத்தா வெள்ளையம்மா, நான் மதுரை மல்லி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா.
மனம் போல வாழ்ந்திடத்தா வெள்ளையம்மா, மலர் மல்லி வாங்கி வந்த வெள்ளையம்மா.
அந்த அருப்பு கோட்டை கருப்பு சரே வெள்ளையம்மா, ஆசையில வாங்கித்தாரே உள்ளவாமா.
யோ, என்னையா நீ வாட்டில் பொசுக்குன்னு உள்ள கூப்பிடுற?
பாடியா நீ நினைக்கிற மாட்டல்லையா?
ஆ,
தினையும் வாங்கிட்டு வந்த திருட்டு பையே.
அண்ணன் தம்பி ஏழு பேர் உனக்கு தெரியுமா தெரியாத?
ஏன் என்ன ஒண்ணு
மிளகா பொடி அருவாளோட வண்டி வண்டியாக வருவான்,
மழையா அப்படி இருக்கியா?
பொடியை போட்டு வெட்டிடுவான்.
பொடியை போட்டு விட்டுறாளா நீங்களா?
ஆமாம்,
பரவாயில்லையா, நாங்களாம் முழிச்சிட்டு இருக்கவே விட்டுறாளுங்க.
அப்படியா?
அண்ணே தினையும் வாங்கிட்டு வந்தனா தூக்கிட்டு போக முடியாது.
சரி பார்ப்போம். சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம், பொருள் கூட.
போகையில ஆ ஒரு மூட்டையா இன்னும் ரெண்டா அத்தனையும் உள்ளே இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி, ஆமாம் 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 ஆமாம்.
இதெல்லாம் சொன்னாதானே தெரியும் வெள்ளையம்மாளுக்கு. ஆமாம், நேற்று டாப்பில் கொண்டு வந்தோம்ல, அந்த மாட்டை ஒரு மூட்டை உள்ளே இருக்குது.
சரி,
காலைல எடுத்துகிட்டு போயிட்டேன் மறக்காம. அடையாளம் இது போதுமா? இன்னும் எடுத்து சொல்லட்டுமா?
எனக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு என் வெள்ளச்சாமிக்கு நல்லாவே தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால அனைத்து பொருளுமே என் வெள்ளச்சாமி வாங்கிட்டு வந்துருப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க.
ஆமாம்,
எனக்காக வேற எதுவும் வேணாமுங்க.
சரி, ஆமாம், ஆ
ஆமா, இருந்தாலும் என் மேல நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு எடுத்து சொல்லிட்டீங்க.
ஆமாம்,
ஆஹா
நீங்க ஆம்பளை பட்டுன்னு வெளியில சொல்லிட்டீங்க.
சரி,
சொல்லிட்டீங்க.
நான் பொம்பளை புள்ள இல்லையா, அதனால சட்டுன்னு எதையும் வெளியில சொல்லிட முடியாதுங்க.
இன்னும் பத்து வருஷம் ஆகுமா? உச்சி ஊனாங்காட்டி சொல்லிடுமா?
நின்று நிதானமா தானங்க சொல்ல முடியும். அதுக்காக உங்க மேல பாசம் இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
ஆஹா,
உங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கேங்க.
எப்படி?
எப்படி தெரியுமா?
ஆ
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமனிவ பக்கத்துல மயிலுனா பக்கத்துல, மாமனிவ பக்கத்துல மயிலுனா வெக்கத்துல, மழை பெஞ்ச சாரோ கொட நனைஞ்ச தூரம், எம்மம்மா ஓ எம்மம்மா எம்மா எம்மா ஓ மாமா மாமா
தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நாம கூட்டுக்குள்ளே. டேய் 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 ரா ஏ டா ஏ டா டேய் டேய். ஏய் ஏய் ஆமா டேய் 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 டேய். ஏய்
அர்த்த ஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, அர்த்த ஜாம நேரத்தில யாரும் இல்ல கூடத்தில, துணைக்கு இருக்கே கிட்டவா ஏண்டி, துணைஞ்சு வந்து ஒண்ணு தாயேண்டி, வேணா வேணா கிட்ட வர வேணா, ஏனோ ஏனோ எட்டி போக வேணாம்,
ஆஹா ஓஹோய் ஆஹா
ஆமா
அச்சோ வந்து தடுக்க மிச்சம் என்ன வைக்க, நந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள,
ஓஹோ நந்தனி காட்டுக்கு டேய் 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 டேய். ஆஹா டேய் ரா ஏய் தா ஏய் தா ஏய் தா ஏய் டேய் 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 டேய்.
நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த வானம் கரைஞ்சு போச்சு, நந்தவானம் நனைஞ்சு போச்சு, இந்த வானம் கரைஞ்சு தோது போட்டு என்ன இழுக்காதே, தோண்டிக்குள்ள மாட்டம் வேணுமல்ல, தொட்டுக்கிட்டா கொஞ்சம்
கரைஞ்சு போச்சு மல்ல.
ஆஹா ஓஹோய் ஆஹா
கட்டிக்கொள்ளு, எட்டி கொஞ்சம் நீ தள்ளி நில்லு, மைனா என் மைனா போமா தள்ளி போமா, நந்தனி
ஆ
தன்னந்தனி காட்டுக்குள்ள.
ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
ஆஹா இல்லையம்மா, இப்போ நீ வீட்டை விட்டு வந்துட்ட வெளியில, உங்க அண்ணங்கெல்லாம் இப்போ கண் முழிச்சு உன்னை தேடி வந்தா என்ன நடக்கும் தெரியுமா?
சொல்லுங்க. உண்மைதாங்க. தேடி வந்தாங்கன்னா பார்த்த இடத்துல வெட்டி போட்டுருவாங்க நம்மள.
முதல்ல உன்னைய தான் விட்டு வாங்க.
ஆமா
ஏன்னா பெத்து வளர்த்த பாசம் இல்லை, தேடி விட்டு மாறி போயிருச்சுன்னு உன்னையத்தான் விட்டு வாங்க.
உண்மைதாங்க. அவ்வளோ அவ்வளவு செல்வ செழிப்பா வளர்த்துட்டாங்க.
இல்லையம்மா, இப்படிலாம் பாசம் வச்ச பகம் நம்ம ரெண்டு பேர்த்தையும் வாழ விடுவாங்களா?
ஆமா, வாழவே விட மாட்டாங்க.
வேண்டாம் இல்லையம்மா, நம்ம யாருக்கும் தெரியாம எங்கேயாவது ஓடி போய் சந்தோஷமா வாழலாம்.
ஆமா,
என் கூட ஓடி வந்துருவியா?
என்னங்க அப்படி பட்டுன்னு சொல்லிட்டீங்க?
ஆமா
அப்புறம்
உசுறு குசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டுட்டு நான் எப்படிங்க வர்றது உங்க கூட?
அப்ப உசுரே நீ தான் நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு நான் முக்கியமா தெரியலையா?
அப்படி இல்லைங்க.
அண்ணன்மார்கள் என் மேல வச்சிருக்க பாசத்தை விட நானும் உங்க மேல அளவுக்கு அதிகமாவே பாசம் வச்சுட்டேன்.
ம்
அதனால நீங்க சொன்ன மாதிரியே உங்க கூடவே வந்துடுறேன்.
சரி.
ஆனா எங்க வரணும் எப்ப வரணும்னு மட்டும் நீங்க தாங்க சொல்லணும்.
உங்களுடைய அரண்மனைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருப்பாய் கட்டு வச்ச கள்ளுக்கட்டு ஊரணி மண்டகம், அந்த கருப்பாய் மண்டகம் அருகாம இருக்க ஒத்தக்கண்ணு பாலத்துக்கு நீ வா.
உண்மைதாங்க. அப்படியா?
உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த கருப்பாய் கட்டு வச்ச கல்லுக்கட்டு ஊரணி கருப்பாயி மண்டபம் அருகே இருக்கும் ஒத்தக்கண்ணு பாலத்துக்கு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேங்க.
ம் தண்ணிக்கா குடம் குடம்.
ஆமா, தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு நான் வந்துடுறேன்.
சரி. ஆ நான்
ஆனா நீங்க தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம,
ஆமாங்க ஆமாங்க.
அந்த வேலைக்கே போறது இல்லைனே.
ஆமா இருந்தாலும் எச்சரிக்கையா சொல்றேங்க,
சரி.
ஆமா.
தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம அந்த ஒத்தக்கல்லு பாலத்திலே உட்காந்துருங்க.
ம்
உங்களை தேடி நான் ஓடோடி வந்துடுறேங்க.
அப்ப போகலாம் இல்ல?
வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
புறப்படு. ஒத்த கண்ணு பாலம் தேடி பாலம் தேடி ஒத்தமா ஓடி வாணி வெள்ளையம்மா.
ஒத்தக்கல்லு பாலந்தேடி பாலந்தேடி நானும் ஓடி வர வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி.
கண்ணே வலது காலை இடராமலே இடராமலே நீதான் வல்லவித ஓடி வாணி வெள்ளையம்மா.
வலதுகால இடராமலே இடராமலே நானும் வண்ண வெளியால் ஓடி வாரே வெள்ளச்சாமி.
கண்ணே வெள்ளையம்மா, ஓடி ஒத்த கண்ணு பாலம் அருகே வந்துட்டான்.
சொல்லுங்க. வந்து விட்டோம்.
ஆனா நம்ம வந்த நேரம் பொழுது விடிஞ்சுக்கிட்டு இருக்குது வெள்ளையம்மா.
பொழுது வெண்டுகளுக்கு நேரம்.
விடும் பொழுது ஆயிருச்சுன்னா உங்க ஊரு சனமெல்லாம் தண்ணி எடுப்பதற்காக இங்க வருவாங்க.
உண்மைதாங்க.
அப்படி தண்ணி எடுக்க வரும்போது யாரா நம்மளை பார்த்துட்டாங்கன்னா உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட மாட்டாங்களா?
பார்த்துட்டாங்கன்னா சொல்லிடுவாங்க,
உங்க அண்ணங்க போற பக்கமெல்லாம் அருவா பேசிக்கிட்டு வருவாங்களே சண்டாளி.
அருவாவை தூக்கி வெட்டியே விடுவாங்க.
வேண்டாம், இந்த பாலத்தை விட்டு வேற வழியாக போயிருவோம்.
ஆமா, வேற வழி எந்த வழியா செல்லாம்?
கண்ணே சிவகங்க சீமை விட்டு சீமை விட்டு நம்ம சிம்மக்கல் ரோட்டு வழி ரோட்டு வழி
சிவகங்கை சீமா விட்டு சீமா விட்டு சுவாமி சிம்மக்கல் ரோட்டு வழி ரோட்டு வழி.
வெள்ளையம்மா. அந்த முத்தங்குடி எல்லை தேடி எல்லை தேடி கண்ணே ஓடிடுவோம் ரெண்டு பேரும் வெள்ளையம்மா.
உத்தங்குடி எல்லா தேடி எல்லா தேடி நாம ஓடி போவ ரெண்டு பேரும் வெள்ளச்சாமி.
கண்ணே சிவகங்கை சீமை வழியாக போனோம்னா அருகாமையில் இருக்குது உத்தங்குடி மேடு.
போனவண்ணா உத்தங்குடி மேடு கரையோரமாக
அந்த ஊரணை கரையோரமாக சங்கம் முதல் இரண்டு வனத்துக்குள் அமர்ந்திருக்கிறார் பாண்டிமுனி தெய்வம் இல்லையுமா?
பாண்டிமுனி தெய்வம்.
அந்த பாண்டிமுனி கோயிலுக்கு போனோம்னா நம்ம இருவருக்கு அடைக்கலம் கிடைக்கும் இல்லையுமா?
போனோம்னா கிடைக்கும் சுவாமி.
அந்த பாண்டிமுனி அடைக்கலம் கொடுப்பாரும் என்ற நம்பிக்கையோட புறப்பட்டு செல்வோம்.
நம்பிக்கையோடு செல்வோம் சுவாமி.
ஓடி வந்துவிடு, இனி இங்க இருக்க வேண்டாம், புறப்பட்டு.
வாருங்கள் வாருங்கள், போகலாம்.